Ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த செங்காடு மோட்டூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவிலில் திருவிளக்கு பூஜை வழிபாடு ஏராளமான பக்தர்கள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஐயப்பனுக்கு பல்வேறு மூலிகைகளால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. பின்னர் சுவாமிக்கு வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதனையடுத்து பதினெட்டு படிகளில் கற்பூர தீபாராதனைகள் நடைபெற்றன.
சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா,
சாமி இல்ல சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதது சரணம் பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா, பதினோராம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதது சரணம்
திருப்படி சரணம் பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதது சரணம் பொன்னையப்பா.
இதில் செங்காடு மோட்டூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்பனின் பக்தி பாடல்களை பாடியவாறு தரிசனத்தில் ஈடுபட்டனர். மேலும் தரிசனத்தில் கன்னிசாமிகள் மற்றும் சிறுவர் சிறுமிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பக்தி பாடலுக்கு நடனமாடினர்.
அதுக்கு தானே உசுருக்கு செத்து சாமி மாறு, ஐயா சாமி மாறு. காசிமணி காவி போட காசிமணி கருவமணி மீச சொல்லி விட்டு விட்டு காசிமணி காவி போட தங்கையில கண்டதில்ல தங்கி பாவம் எல்லாம் தீர்த்து புள்ள.
தொடர்ந்து மேள தாள வாத்தியங்கள் முழங்க ஸ்ரீ ஐயப்பனுக்கு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இந்த சிறப்புமிக்க விளக்கு பூஜையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மங்களம் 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 ஜெய மங்களம்.
மங்களம் மங்களம் சுபமங்களம்.